السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 100 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகளை நீக்குகின்றான், கஷ்டங்களை நீக்குகின்றான், வறுமை, ஏழ்மை இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீக்குகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான், செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ஷஅபானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஷஅபானினுடைய மாதத்தில் அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம், அதே போன்று நோன்புகளை நோற்போம், அதே போன்று தான தர்மங்கள் செய்வோம். நாம் இந்த ஷஅபானுடைய மாதத்திலிருந்து தான் நாம் ரமலானுக்கு தயாராகுவோம். அடுத்த மாதம் ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இப்பொழுதே எடுக்கக்கூடிய பயிற்சிகள் அடுத்த மாதம் முழுவதும் சிறந்த முறையில் நல்லமல்களை செய்ய அது உதவியாக இருக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் கண்ணியமான ரமலானை அடைய இருக்கிறோம். ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அதிகமாக குர்ஆன்களை ஓதுவோம். குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் அதனை எவ்வாறு ஓதுவதென்பதை பற்றி ஏராளமான வீடியோக்கள் யூடியூபிலே இருக்கின்றது. அதை நாம் கண்டு நாம் குர்ஆனை ஓதுவோம். அல்லது ஒரு மௌலவியிடம் சென்று நாம் எவ்வாறு குர்ஆன் ஓதுவது என்பதை பற்றி நாம் அதனை படித்துக் கொள்வோம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனினுடைய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விடயத்திற்கும் ஒவ்வொரு துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
எந்த விடயமாக இருந்தாலும் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் அந்த துஆக்களை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதினால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த விடயத்திலே நமக்கு வெற்றியை தருவான். அந்த விடயத்தை அல்லாஹ் சீராக்கி வைக்கின்றான். அதே போன்று வறுமை, ஏழ்மை, கஷ்டம், நெருக்கடி இவைகள் அனைத்தும் நீங்க வேண்டுமா? இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 100 தடவைகள் ஓதுங்கள். மிகச்சிறந்த ஒரு துஆ. லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன் என்ற இந்த துஆவை 100 தடவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்ததை தருவான். நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.